ஊர்ச்செய்தி.
நமது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை மற்றும் பொது நூலக இயக்ககம் இணைந்து நடத்தும் நான்காம் ஆண்டு புத்தக திருவிழா 2025 அக்டோபர் 5 முதல் 14 வரை 10 நாட்கள் நடைபெறவுள்ளது. இந்த மாபெரும் புத்தக திருவிழாவில் 60க்கும் மேற்பட்ட அரங்குகளில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இடம்பெற உள்ளன. மேலும் இந்த புத்தக திருவிழாவில் தலை சிறந்த பேச்சாளர்களின் சொற்பொழிவுகள், பட்டிமன்றம், நகைச்சுவை விருந்து மற்றும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. இடம் ராணிப்பேட்டை நகராட்சி வாரசந்தை மைதானம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், இளைஞர்கள், பொதுமக்கள் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், பணியாளர்கள் என அனைவரும் வந்து கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கிறோம். இங்கனம் மாவட்ட நிர்வாகம், ராணிப்பேட்டை மாவட்டம்.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது சஞ்சனா. காமராஜர் நினைவு நாள் நிகழ்வு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகர பாஜக சார்பில் மகாத்மா காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்தல், இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நகர தலைவர் கார்த்திக் தலைமை தாங்கினார். மாநில பொதுக்குழு உறுப்பினர் வேலு, முன்னாள் தேசிய மொழிப்பிரிவு மாநில செயலாளர் சீனிவாசலு, மாவட்ட தேசிய மொழிப்பிரிவு தலைவர் அமுதபாண்டியன், வழக்கறிஞர்கள் சேகர், சீனிவாசன், சக்தி கேந்திர பொறுப்பாளர் கோமதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். மகாத்மா காந்தி புகழ் ஓங்குக என கோஷங்கள் எழுப்பினார்கள். பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். காமராஜர் நினைவு நாளை முன்னிட்டு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் நகர பொதுச் செயலாளர் சுப்பிரமணி, நகர செயலாளர்கள் சின்னராஜ், செல்வம், நகர துணைத் தலைவர்கள் சங்கர், வேலு, பொருளார் முத்து, ஜானு, பிரியா, மஞ்சுளா, சஞ்சீவி மற்றும் பலர் உடனிருந்தனர்.